இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி. ஆம் நேர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது வந்து ஒரு ஃபுட் அண்ட் பெவரேஜ் சர்வருக்கான ஒரு வேகன்சி அப்டேட். லீச்சன் ஏசியன் பிரிஸ்டோ எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $17.20 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 35 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். முழு நேர வேலை, பகல், மாலை, இரவு, வார இறுதி, அதிகாலை, காலை என்று சொல்லி பல்வேறு ஷிப்ட்களும் இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. ஸோ அப்ளை பண்றவங்க வந்து அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இடைநிலை பள்ளி பட்டமளிப்பு சான்றிதழ் அவசியமானதாக இருக்கும். அதே போல 6 மாத எக்ஸ்பீரியன்ஸும் கோரியிருக்கின்றார்கள். ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது நேர்களே. அதற்கு பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னு சொன்னா இதுக்கு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்றதுக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் lwchenaurora1700.jobs@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ டீடைல் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கும். அதை பார்த்துட்டு அதுலேயே காப்பி பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி வார மாதம் 9ஆம் தேதி. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.